சிறுத்தை தாக்கியதில் பெண் உயிரிழந்த சம்பவம் நீலகிரி அருகே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராகவன். ராகவன், சிறுத்தையை பிடிப்பதற்கான பணிகள் எந்த நிலையில இருக்கு, விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, ஊட்டி அருகே தும்மனட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஜே பாலகுலா பொம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கோபாலன் அஞ்சலை தம்பதியினர். அஞ்சலை என்பவர் சற்று மனநல பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. நேற்று மாலை அவரது கணவனிடம் தேயிலை பறிப்பதாக கூறியிருக்கின்றார். நேற்று மாலையிலிருந்து அஞ்சலை வீடு திரும்பாத நிலையில் அவரது உறவினர் தேடியுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை தேயிலை தோட்டத்தில் தேயிலை பறிப்பதற்காக வடமாநில தொழிலாளர்கள் வந்துள்ளனர். அப்பொழுது அந்த பகுதியில் பெண்ணின் வனவிலங்கு தாக்கி உயிரிழந்து கிடந்து உள்ளதாக உடனடியாக வனத்துறைக்கு தெரிவித்தனர். காவல்துறையினர் தகவல் அறிந்து வந்தனர். தகவலின் பேரில் அப்பகுதியில் விரைந்து வந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வனத்துறையினர் விசாரணையில் அஞ்சலை என்பவரை சிறுத்தை தாக்கியுள்ளது உறுதி செய்துள்ளனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவன்.